ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹ அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு 5 கூடிய சூரிய பகவான் ஐந்திலேயே ஆட்சி பெற்று, அவருடன் சந்திர பகவான் என்று சொல்லக்கூடிய 12 கூடிய சக்தி தேவி உமையவள் சூரியன் சந்திரன் இணைந்து அமாவாசை யோகத்தில் அமைய பெற்று, ரிஷபலக்கணத்துக்குரிய சுக்கிர பகவான் விதி இந்த சூரியனுடன் இணைந்து விதி கதி மதி என்று சொல்லக்கூடிய மூவரையும் ஒரே நேர்கோட்டு பார்வை சதுர்த்த கேந்திரத்தில் அமைய பெற்றது மிக பெரும் ராஜயோகம் ஆகும். இப்படிப்பட்டவரை பெரும் தனக்காரன் குரு பகவான் சிம்மராசிக்கு 5 கூடிய 8 கூடிய பணபரஸ்தானாதிபதி அவருடைய ஐந்தாவது பார்வையா மேசராசி இருந்து இந்த விதி கதி மதி என்ற மூவரையும் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய தனயோகம், பதவியோகம், பேரரசராய் வலம் வரும் மிக பெரும் பேருள் பெற்ற மிக பெரும் தனயோகம் ஏற்படுகிறது. இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் மத்திய வயதுக்கு மேல் மிக பெரும் சாதுரியம் படைத்தவராக, தன்னம்பிக்கை மிகுந்தவராக, ஏன் உலகை ஆளும் பேரரசா வரக்கூடிய யோகம் ஏற்படும். இவர்களுக்கு இப்படிப்பட்டவருக்கு இந்த ரிஷப லக்கணத்துக்கு உய்த்தவருக்கு லக்கண புள்ளி புஷ்கரநவாம்சம் பெற்றிருக்க வேண்டும். இது ஒரு சிறப்பு. இப்படி லக்கண புள்ளியும் புஷ்கரநவாம்சம் பெற்று இவருக்கு காலபுருஷனுக்கு 10 கூடிய சனீஸ்வரமா கடகத்தில் அமைவது விசேஷ தனயோகம். பொதுவாகவே மகர ராசியிலிருந்து நண்டு ராசிக்குள் கடகராசியில் இந்த நண்டு ராசியிலிருந்து கடகராசிக்குள் பானுமைந்தன் சனீஸ்வரன் பகுவது மிகவும் விசேஷ தனயோகம். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமெற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா இளங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் கடகராசியில் உட்கார்ந்து அவருடைய காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்ப்பது விசேஷ தனயோகம் ஆகும். மேஷத்தில் உள்ள குரு பகவான் அவருடைய 9வது பார்வையை காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் என்று சொல்வது தனுர் ராசியை பார்ப்பதும் அதீத செல்வாக்கு யோகமாகும். பொதுவாகவே காலபுருஷன் 9 கூடிய குரு, 10 கூடிய சனி அவரவர் தத்தம் தத்தம் பார்வையில் 9 கூடியவனையும் 10 கூடிய தர்மகர்மாதிபதி யோகம் வேலை செய்து இந்த ரிஷபலக்கணத்து பிறந்தவருக்கு மிகவும் அதீத பதவி யோகம் மத்திய வயதுக்கு மேல் கிடைக்கும். இதை அனுபவிக்க இந்த ஜாதகருக்கு 2க்கும் 5 கூடிய புதன் பகவான் கன்னியில் உச்சம் பெற்றிருக்க வேண்டும். அதுவும் புஷ்கர நவாம்சம் அஸ்தம்ஜாரம் பெற்றிருந்தால் சொல்வதற்கு அளவில்லை. மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் எடுத்து சாதுரியம் படுத்தவராய் இவர் வலம் வந்து விடுவார். இந்த லக்னாதிபதியும் விதி என்று சொல்ற லக்னாதிபதியும் மதி என்று சொல்ற சந்திரனையும் கதி என்று சொல்லிய சூரியனுக்கும் 4ஆம் வீட்டில் சௌத்த கேந்திரத்தில் சனிக்கு 5இல் ராகு விருச்சிகத்தில் உச்சம் பெற்று விருச்சிக ராசி திசை மத்திய வயதுக்கு மேல் ஒரு ஜாதகருக்கு நடந்தால் இந்த விருச்சிகத்தில் உள்ள ராகு பகவானும் குரு பகவான் விசாகம் 4ஆம் பாகம் புஷ்கர நவாம்சம் பெற்று குருசாரம் பெற்று இந்த ராகு திசை நடந்தால் இந்த ராகு திசை ரிஷபலக்கணத்துக்கு 8க்கும் 12க்குரிய குருவை போல் செயல்பட்டு விபரீத ராஜயோகத்தை தாண்டி விடுவார். கெட்டவன் கெட்டடில் கிட்டடின் ராஜயோகம். சிம்மராசிக்கு 5 கூடிய குருபகவானுடைய சாரம் பெற்றதனால் பூர்வ புண்ணிய யோகம் பெற்று குலதெய்வத்தின் குருவர் கிடைத்து சித்தர்களின் அருளாசி பெற்று மகாரிஷிகளின் அருளாசி பெற்று மூதாதையரின் அருளாசி பெற்று இந்த ராகு திசையில் இவர் ஆண் குழந்தை யோகம் பெற்றவராகவும் அதீத தனயோகம் பெற்றவராகவும் மிகவும் பேரரசராய் வளவரும் ராஜ யோகம் பெற்றவரும் நாட்டையாளும் வல்லமை பெற்றவரும் வீட்டையாளும் உத்தம கிரயோகம் பெற்று மிக பெரும் யோகம் படைப்பது மிகவும் திண்ணம். இந்த ராகு பகவான் லக்கண கேந்திரம் பெறுவது விசேஷ தனயோகம், மிக பெரும் சூப்பர் தனயோகம். அந்த வகையில் ராகு பகவான் மிகவும் விசேஷ தனயோகத்தை இந்த ஜாதருக்கு தந்து விடுவார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோன் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னதுகேள் தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பலரால் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த பேசுமந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1 4 7 10 ராகு பகவான் என்று சொல்லிய கரும் பாம்பு அமைத்து கோணாதிபதியும் பார்க்கும் அமைப்பு. அந்த ராகுவுக்கு 4 7 10 சுபக்கரங்கள் பாபக்கரங்கள் அமையும் அமைப்பு ஏற்பட்டு ராகு திசை நடந்து புஷ்கரண வாமசத்தை ராகு திசை நடந்தால் இந்த 18 வருட காலங்களை மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படுத்து பெரும் தனம் பெரும் புகழ் படைத்து பேரரசராய் வளப்படக்கூடிய ராஜ யோகத்தை இந்த ராகு திசையில் ராகு பகவான் இவர்களுக்கு தந்தே விடுவார். இதை தடுக்க எவராலும் முடியாது. இது ஈசன் எழுதிய விதியின் பயனாகவும் பிரம்மன் எழுதிய அருளின் பயனாகவும் என் அப்பன் ஆறுமுகனின் அனுக்கிரகத்தினால் இவர்கள் செல்வம் பொருள் பொன்னாபரணம் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இந்த 18 வருட காலமும் மிகவும் பேரரசராய் வலம் வருவது உண்மை, உண்மை, உண்மை.